ஹாய், ஹலோ, வணக்கம், அஸ்ஸலாமு அலைக்கும். Pixel to Perfection சேனலுடைய இன்னும் ஒரு வீடியோவில் உங்கள் எல்லாத்தையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். Canvaட யூசர் இன்டர்ஃபேஸ் சம்மந்தமாக நாங்கள் சில விஷயங்கள் பார்த்து கொண்டு வரோம். அந்த வீடியோ நீங்கள் கடைசியாக நாங்கள் போட்ட வீடியோ பார்த்து இல்லாட்டி இந்த இடத்துல நான் இங்கே அதை டிஸ்பிளே பண்ணுறேன். அதோட லிங்க்கை நீங்கள் வந்து கிளிக் பண்ணி போயிட்டு பார்க்கலாம். அடுத்தது வந்து Canvaட நிறைய விஷயங்கள் நாங்கள் பார்க்குறதுக்கு இருக்குது. அதாவது Canvaல எப்படி ஃபோட்டோஸில் கொண்டு வர்றது, அதாவது Canvaல இலவசமாக கிடைக்கக்கூடிய அந்த ஃபோட்டோஸில் எப்படி யூஸ் பண்ணுறது, Canvaட ஃபொண்ட்டில் எப்படி யூஸ் பண்ணுறது, அதே மாதிரி Canvaல எப்படி கலர் செட்டப் செய்கிறது, அதாவது கலர்ஸில் எப்படி யூஸ் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நாங்கள் பார்க்குறதுக்கு இருக்குது. அதே நேரத்தில் Canvaல செஞ்ச ஆர்ட் ஒர்க்கை எப்படி எக்ஸ்போர்ட் பண்ணுறது அல்லது டவுன்லோட் பண்ணுறது, எப்படி நாங்கள் வந்து அதை அதோட அவுட்புட் எடுத்துக்கொள்கிறதுன்றதை பார்க்க இருக்குது. அதே போல் நாங்கள் வேறொரு இடத்துல செஞ்ச ஒரு ஆர்ட் ஒர்க்காக இருக்கலாம், அல்லது எங்களோட ஓன் கிராஃபிக்ஸல் அல்லது ஃபோட்டோஸல் இதெல்லாம் இந்த மாதிரி விஷயங்களாக இருக்கலாம். அதை எப்படி Canva உள்ளுக்கு கொண்டு வர்றது, வெரி ஈஸி ப்ராசஸர் தான். இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையும் நாங்கள் இந்த வீடியோவில் பார்ப்போம். நாங்கள் இப்போ வந்து வீடியோவுக்கு போவோம். இந்த ஸ்க்ரீன் நான் ஏற்கனவே உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறேன். ஹோம், ப்ராஜெக்ட்ஸ், டெம்ப்ளேட்ஸ், பிராண்டுன்னா என்ன, ஆப்ஸ்னா என்ன, இதெல்லாம் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிறேன். அதே போல் அந்த கிளாஸ் ஒர்க்குன்றது நான் அந்த எஜுகேஷன் அக்கௌண்ட் வச்சுருக்கிறதுனால இந்த கிளாஸ் ஒர்க்குன்றதையும் காட்டுது, அதையும் உங்களுக்கு பார்க்கலாம். சரி, இப்போ நாங்கள் முதல்ல ஒரு ப்ரொஜெக்ட் ஒன்று க்ரியேட் பண்ணிக்கொள்வோம். ப்ரொஜெக்ட் ஒன்று எப்படி க்ரியேட் பண்ணுறது Canvaல? ப்ரொஜெக்ட்னா என்ன, நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் வந்து ப்ரொஜெக்ட்ன்றது வந்து ஒரு ஜஸ்ட் அ ஃபோல்டர் தான். அதாவது நாங்கள் செய்கிற ஆர்ட் ஒர்க்கில் கிராஃபிக்ஸ் ஒர்க்கில் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கான ஒரு போ ஒரு ஃபோல்டர் தான் ப்ரொஜெக்ட்னு நாங்கள் சொல்கிறது. அந்த ப்ரொஜெக்ட்லுக்கும் நாங்கள் வந்து இப்போ சொல்லுமே, உதாரணத்துக்கு உங்களோட கம்பெனி நேமில் நீங்கள் ஒரு ப்ரொஜெக்ட் ஒன்று ஓப்பன் பண்ணிங்கன்னா கம்பெனி சம்மந்தப்பட்ட கிராஃபிக்ஸ் ஒர்க்கெல்லாம் அதுக்கும் சேவ் பண்ணி வைக்கலாம். ஓகே, இப்போ நாங்கள் வந்து க்ரியேட் டிசைன் ஒன்று க்ரியேட் பண்ணுறதுக்கு வந்து ஒரு ப்ரொஜெக்ட் ஒன்று க்ரியேட் பண்ணுவோம். இதில் பாருங்கள், ஷேர் பண்ண சில ப்ரொஜெக்டுகள் இதில் தெரியுது. இதில் நீங்கள் போயிட்டு ஆல்ஃபபெட் படியோ அல்லது எடிட் பண்ணப்பட்ட டேட் வாரியாவோ நீங்கள் என்ன மாதிரி சரி உங்களுக்கு தேவையான மாதிரி குரோனாலஜிக்கலாக சரி நீங்கள் டிஸ்பிளே பண்ணிக்கொள்ளலாம். சரியா? இதில் வந்து நீங்கள் லிஸ்ட் வியூ போயிட்டு பார்க்கலாம் அல்லது தம்ப்நெயில் வியூவில் பார்க்கலாம். ஓகே, சரி, இங்கே வந்து டேட் மாடிஃபைட் ஓனர்ன்று போட்டிருக்கிறதுல நான் வந்து நான் செஞ்சதை மட்டும் காட்டுங்க அப்படின்னு சொன்னாக்கா என்னோட பேர் இங்கே பாருங்கள் முகமது போட்டிருக்குது. இப்போ நான் செஞ்சதை மட்டும் காட்டுங்கன்னு சொன்னாக்கா இந்த ஷேர் பண்ணதெல்லாம் இல்லாமல் போய்ட்ரும். ஓகே, இப்போ நாங்கள் வந்து இங்கே க்ரியேட் ஃபோல்டர்னு சொல்லி இங்கே க்ரியேட் பண்ணி கொண்டு போகலாம், அல்லது அட் நியூன்னு சொல்லி புதுசாக ஒன்றை க்ரியேட் பண்ணலாம். ஓகே, இங்கே ஃபோல்டர்னு கேட்குது பாருங்கள், ரெண்டும் ஒன்று தான். சரி, ஓகே, நான் இப்போ வந்து Pixel2Perfection சொல்லி என் கம்பெனி நேம்லேயே நான் வந்து ஒரு ஃபோல்டரை க்ரியேட் பண்ணிக்கொள்கிறேன்.
ஓகே, பாருங்கள், ப்ரொஜெக்ட்ஸு கீழே Pixel2Perfection வந்துருச்சு. அப்போ நான் சொன்ன சரி தானே, ப்ரொஜெக்ட்ஸ் ப்ரொஜெக்ட்னு சொன்னாக்கா ஆக்சுவலி ஃபோல்டர் தான். சரி, இப்போ இது கிளிக் பண்ணிட்டு உள்ளுக்கு போயிட்டேன்னு சொன்னால் இதில் வந்து டிசைன் எல்லாம் போட ஆரம்பிக்கலாம். ஓகே, இப்போ ஆட் டிசைன்னு சொன்னால் ஏற்கனவே செஞ்சிருந்த டிசைனை நாங்கள் கொண்டு வந்து இதில் மூவ் மூவ் பண்ணலாம், அப்படி செய்யலாம். அல்லது நாங்கள் வந்து புதுசாக வந்து க்ரியேட் பண்ணலாம், ஆட் நியூ. சரியா, இங்கே டிசைன் இங்கே போயிட்டு க்ரியேட் நியூ. இவ்வளோலாம் இப்படிலாம் போக தேவையில்லை எங்களுக்கு. ஸ்ட்ரெயிட்டாகவே இங்கே வந்து க்ரியேட் நியூ டிசைன்ன்ற அடித்து போயிட்டுலாம். சரி, இப்போ நாங்கள் என்னது டிசைன் பண்ணுறது? இன்றைக்கு நாங்கள் வந்து ஒரு சைக்கிள் அட்வர்டைஸ்மெண்ட் உண்டு, ஒரு போஸ்டர் உண்டு, இன்ஸ்டாகிராம் போஸ்டர் உண்டு, ஒரு சைக்கிள் கம்பெனியில் இன்ஸ்டாகிராம் போஸ்டர் உண்டு நாங்கள் வந்து டிசைன் பண்ணுவோம். ஓகே, அப்போ முதல்ல நாங்கள் வந்து இன்ஸ்டாகிராம் போஸ்டர் ஒன்று நாங்கள் சூஸ் பண்ணிக்கொள்ளணும். அப்போ இன்ஸ்டாகிராம் போஸ்ட்டுக்கு போயிடுச்சு. இப்போ இந்த இடத்துக்கு என்னன்னு சொல்கிறது, இந்த இடம் தான் ஆர்ட் ஒர்க் கேன்வாஸ். சரியா, இந்த இடத்துல தான் நாங்கள் வந்து ஆர்ட் ஒர்க்கில் க்ரியேட் பண்ண போகிறோம். செஞ்ச ஆர்ட் ஒர்க்கை வந்து நாங்கள் இங்கே ஷேர் இருக்கிற இந்த இது மூலமாக தான் நாங்கள் வந்து எப்பயுமே டவுன்லோட் பண்ணி எடுக்கிறது அல்லது மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுறது, அந்த வேலையெல்லாம் செய்ய போகிறோம். சரி, ஓகே. இப்போ நான் இங்கே பாருங்கள், பைஸ்கல் நான் ஏற்கனவே நான் ஓப்பன் பண்ணி பார்த்ததுனால சில பைஸ்கல் சம்மந்தமான இதில் முன்னுக்கே வந்திருக்குது. இப்போ சொல்லுவோம் வந்து, இப்போ ஏற்கனவே இந்த இருக்கிற இந்த இது வந்து பாருங்கள், இது எடியூண்டு போட்டிருக்கிறதுனால உங்களுக்கு தெரியும், இது வந்து இந்த எஜுகேஷன் அக்கௌண்ட் இருக்கிறதுனால தான் இந்த இந்த டெம்ப்ளேட்டை யூஸ் பண்ணுறதுக்கு அனுமதி தருது. இல்லாட்டி அனுமதி இல்லை அதை யூஸ் பண்ணுறதுக்கு. அது வந்து ஃப்ரீ டெம்ப்ளேட் ஒன்று இல்லை. இது பாருங்கள், இது ஃப்ரீ டெம்ப்ளேட், இதில் மாதிரி அந்த மாதிரியான சிம்பிள் ஒன்றும் இல்லை. சரி, இப்போ நாங்கள் வந்து இந்த டெம்ப்ளேட்டை கிளிக் பண்ணுவோம். பாருங்கள், அந்த டெம்ப்ளேட்டை கிளிக் பண்ண உடனே அது வந்து இந்த இடத்துல வந்துடுச்சு. இப்போ மவுண்டன் பைக் பேடி சேல் சேல் ஒன்று போட்டிருக்கிறதா சொல்கிறாங்க. நாங்கள் வந்து வெப்சைட் அட்ரஸ் இருக்குது. இது வந்து இன்ஸ்டாகிராமில் ஷே ஷேர் பண்ணக்கூடிய ஒரு போஸ்ட் ஒன்று தான் இது. சரி, இப்போ இதை நாங்கள் வந்து எங்களுக்கு தேவையான மாதிரி எங்களுக்கு கஸ்டமைஸ் பண்ணலாம், வேண்டியது செய்யலாம். ஓகே, இப்போ நாங்கள் இதை நாங்கள் எடிட் பண்ணிட்டு இருப்போமே. இப்போ இன்றைக்கி நாங்கள் ஆக்சுவலாக வந்து எடிட் பண்ணுறதுக்கான அல்லது கிராஃபிக் டிசைனிங் செய்கிறதுக்கான நாங்கள் டியூட்டோரியல் நாங்கள் பார்க்கல. எப்படி சேவ் பண்ணுறது, எப்படி எக்ஸ்போர்ட் பண்ணுறது, எப்படி புது ஆர்ட் ஒர்க் ஒன்று கொண்டு வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள் தான் நாங்கள் வந்து பார்க்குறோம். சரி, நாங்கள் போயிட்டு முதல்ல பிக்ஸாபேயில் போயிட்டு ஒரு ஒரு பைக் இமேஜ் ஒன்று நாங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி கொண்டு வருவோம். சரியா, அந்த இமேஜெல்லாம் வந்து அங்கே இருக்கும். ஆனால் நான் உங்களுக்கு எப்படி அப்லோட் பண்ணுறது, ஒரு இமேஜை எப்படி கொண்டு வரன்றது காட்டுறதுக்காக காட்டுறேன். சரி, பாருங்க, நிறைய இருக்குது.
இந்த இமேஜின்னு வச்சுக்கொள்வோமே. இதை வந்து நான் டவுன்லோட் பண்ணுறேன். பாருங்கள், இது எடிட் இமேஜின்ட்டு இதில் காட்டுறதே உங்களுக்கு தெரியுது. Canva மூலமாக எடிட் பண்ணுங்கன்ட்டு. என்னென்னு சொன்னாக்கா பிக்ஸபே வந்து Canva கம்பெனியோட ஒரு சப்சிடரி, உங்களுக்கு தெரியும். அதை வாங்கிட்டாங்க. பிக்ஸபே வந்து Canva வந்து அக்வயர் பண்ணிட்டாங்க. அதனால் பிக்ஸபேயில் உள்ள எல்லா இமேஜுமே Canvaல இருக்குது. சரியா? இப்போ நான் இது வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்காக உங்களுக்கு ஒரு டெமான்ஸ்ட்ரேஷனுக்காக தான் நான் இதை வந்து காட்டுறேன். இப்போ நான் இதை டவுன்லோட் பண்ணிக்கொள்கிறேன். சரியா? இது சரி, ஒரு வெர்ஷனில் நான் டவுன்லோட் பண்ணிக்கொள்கிறேன். டவுன்லோட். சரியா? ஓகே, அது டவுன்லோட் ஆகுது. டவுன்லோட் ஆனதுக்கு அப்புறம் திரும்ப அந்த சேவ் பண்ணுறதுக்கு கேட்குது. ஓகே, பைசிக்கல் சேவ் சேவ் ஆயிடுச்சு. சரியா? இப்போ நான் வந்து பிக்ஸபே க்ளோஸ் பண்ணிடுறேன். திரும்ப நாங்கள் வந்து இப்போ இங்கே வந்துட்டோம் எங்களோட ஆர்ட் ஒர்க்குக்கு. இப்போ இந்த ஆர்ட் ஒர்க்கில் நாங்கள் வந்து அந்த பைசிக்கல் இமேஜை நாங்கள் வந்து கொண்டு வர போகிறோம். இந்த பைசிக்கல் இமேஜை அழிச்சிருவோம் நாங்கள். இப்போ இங்கே பாருங்கள், நான் அழிச்சிடுறேன். இப்போ எப்படி அந்த ஆர்ட் ஒர்க்கை கொண்டு வர்றது? டவுன்லோடுக்கு நாங்கள் போகிறோம். டவுன்லோடு ஓப்பன் பண்ணிவிட்டு டவுன்லோடுக்கு போனேன்டா இங்கே பாருங்கள், டவுன்லோட்லேருந்து டிரெக்டாக நான் வந்து இழுத்து நான் அப்படி போட்டேன்டாலே அது வந்து அப்லோடு வந்துடும். பாருங்க, பாருங்க, காட்டுது, அப்லோட் ஆகுறது. இந்த இடத்துல அப்லோட் ஆயிடுச்சு. இப்போ அப்லோட்ஸ் ஃபோல்டர்லுக்கும் அது வந்துருச்சு பாருங்கள். அப்லோட்ஸ்லுக்கும் நாங்கள் டிசைன் ஃபோல்டரில் இருந்தோம். மற்ற எலிமெண்ட்ஸ் எல்லாம் இருக்கிற ஃபோல்டர் இந்த இருக்குது, டெக்ஸ்ட் இருக்குது, பிராண்ட் இருக்குது, அப்லோட்ஸ் ஃபோல்டர் நான் முந்தி பார்த்தது தான். அப்லோட்ஸ்லுக்கும் அது வந்துருச்சு. சரி, இப்போ இந்த இடத்துல வந்து அப்லோட் பண்ணலாம், அதை போடலாம். அப்லோட் பண்ண ஃபோட்டோவை கொண்டு வந்து நாங்கள் வந்து வச்சிடலாம். அப்படி பார்த்தீங்களா? இப்போ எங்களுக்கு தேவையான மாதிரி இப்படி வச்சாச்சு. இந்த பேக்ரவுண்டாக வேண்டாலும் கூட நாங்கள் யூஸ் பண்ணலாம். சரி, இந்த மாதிரி வேலையெல்லாம் எப்படி செய்கிறது, அதாவது உண்மையில் எப்படி இந்த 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 மாதிரியான ஆர்ட் ஒர்க்கில் எப்படி க்ரியேட் பண்ணுறது, எப்படி இதை முன்னுக்கு கொண்டு வர்றது, பின்னுக்கு கொண்டு வர்றது, இதெல்லாம் நாங்கள் பார்ப்போம். ஓகே, இங்கே பாருங்கள், அவ்வளோதான். Very simple. இமேஜை மாற்றியாச்சு. அல்லது இந்த இமேஜை பேக்ரவுண்ட் இமேஜை யூஸ் பண்ணாண்டா கூட எங்களுக்கு யூஸ் பண்ணலாம். இங்கே பாருங்கள், இங்கே ரைட் கிளிக் பண்ணி ரீப்ளேஸ் பேக்ரவுண்ட் ஒன்று கொடுத்துட்டா இங்கே பாருங்கள், அது அது பேக்ரவுண்ட் ஆயிடுச்சு. Very easy. இந்த மாதிரி நாங்கள் வந்து இமேஜெல்லாம் கொண்டு வரலாம், வீடியோஸை கூட எங்களுக்கு கொண்டு வரலாம். வேறு நீங்கள் செஞ்ச ஒரு எடிட் பண்ண ஒரு வீடியோவாக இருக்கலாம், அல்லது நீங்கள் வந்து வீடியோ வெளியே போயிட்டு ஷூட் பண்ண ஒரு வீடியோவாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் நீங்கள் அதை வந்து இதுக்கு கொண்டு வந்து எடுத்துகிட்டு வந்து நீங்கள் டைட்டில் போடுறது, அந்த மாதிரியான அனிமேஷன் வேலையெல்லாம் கூட செஞ்சு நீங்கள் எக்ஸ்போர்ட் பண்ணிக்கொள்ளலாம். ஓகே, இந்த மாதிரியான ஃபீச்சர்லாம் இருக்குது. அடுத்தது வந்து நாங்கள் பார்ப்போம் இப்போ வந்து செஞ்ச வேலையை எப்படி எக்ஸ்போர்ட் பண்ணுறன்றது இந்த வீடியோவில் நாங்கள் அதை மட்டும் பார்ப்போம். என்னென்னா டைம் எங்களுக்கு நாங்கள் பிரித்து பிரித்து பார்த்தோம்னா எங்களுக்கு நிறைய விஷயம் பார்க்கலாம் குயிக்காக. ஓகே, இப்போ நாங்கள் வந்து எப்படி கொண்டு வரன்றதை பார்த்தோம். இப்போ பாருங்கள், ஷேர்ன்னு இருக்குது பாருங்கள், கிளிக் பண்ணியாச்சு. ஷேரில் போனீங்கன்னா டவுன்லோடு காட்டுதுங்க பாருங்கள், அவ்வளோதான். இப்போ இதுக்கு ஒரு பேர் ஒன்று கொடுத்துக்கொள்ளலாம். நீங்கள் வந்து இந்த இந்த ஆர்ட் ஒர்க்குக்கு நீங்கள் பேர் ஒன்று கொடுக்கலாம். இது ஒரு பேஜ் இருக்கிறதுனால பிரச்சனை இல்லை, நீங்கள் பேர் கொடுக்க வேண்டிய தேவையில்லை. நீங்கள் சேவ் பண்ணும்போது நீங்கள் ஒரு பேர் ஒன்று கொடுத்து சேவ் பண்ணி கொள்ளலாம். ஓகே, இப்போ நாங்கள் ஷேர்னு கொடுப்போம். டவுன்லோடுக்கு போயிட்டாச்சு. டவுன்லோட் பண்ண போயிட்டாலே என்ன ஃபார்மேட்டில் டவுன்லோட் பண்ணுன்னு கேட்குது. இதை ஒரு பிஎன்ஜியாக டவுன்லோட் பண்ணி நீங்கள் வந்து இன்ஸ்டாகிராமில் அப்லோட் பண்ணக்கூடியதாக இருக்கும். Very easy. இதில் வந்து நீங்கள் சைஸை கூட உங்களுக்கு பெருசாக்கலாம், சின்னதாக்கலாம். நீங்கள் வந்து எஜுகேஷனல் அக்கௌண்ட்டோ அல்லது ப்ரொஃபஷனல் அக்கௌண்ட்டோ அல்லது டீம் அக்கௌண்ட், இந்த மாதிரி அக்கௌண்ட்டு உங்களுக்கு பெய்டு அக்கௌண்ட் ஒன்று இருந்தாக்கா உங்களுக்கு வந்து சைஸை கூட உங்களுக்கு டபுள் ஆக்கலாம், பெருசாக்கலாம், சின்னதாக்கலாம், வேண்டிய மாதிரி சேஞ்ச் பண்ணலாம். இங்கே பாருங்க காட்டுது. அதே மாதிரி உங்களுக்கு ஃபைல் சைஸை குறைக்கலாம். இந்த மாதிரி வேலையெல்லாம் இருக்குது. சரியா? ஓகே, நான் வந்து இப்போ இது சஜஸ்டட் வந்து பிஎன்ஜி. பிஎன்ஜி என்னென்னு சொன்னாக்கா உங்களுக்கு குவாலிட்டி லூஸ் ஆகாமல் இந்த ஆர்ட் ஒர்க் வந்து எக்ஸ்போர்ட் ஆகும். அதே நேரத்தில் உங்களுக்கு எஸ்விஜியாவோ பிடிஎஃபாவோ பிரிண்ட் பண்ணுறதுக்கு பிடிஎஃபாக, அதாவது பிரிண்டர்ஸில் கொடுத்து நீங்கள் பிரிண்ட் பண்ணும்போது இந்த பிடிஎஃபாக நீங்கள் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணி கொடுத்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அது வந்து ஒரு எல்லா இடத்துலையும் எக்ஸசிபிளான ஒரு ஃபார்மேட்ன்றதுனால. வீடியோ நாங்கள் செஞ்சுருந்தோம்னா நாங்கள் எம்பி த்ரீ எம்பி ஃபோர் வீடியோவாக நாங்கள் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுவோம். அது வந்து ஹை குவாலிட்டியாக வரும். ஒரு அனிமே அனிமேஷன் ஒன்று நாங்கள் செஞ்சுருந்தோம்னா எங்களுக்கு ஜிஃபாக கூட எக்ஸ்போர்ட் பண்ணலாம். பவர் பாயிண்ட் ப்ரெசன்டேஷனாகவோ என்ன வேண்டாலும் எக்ஸ்போர்ட் பண்ணலாம். இப்போ வந்து நாங்கள் பிஎன்ஜியாக எக்ஸ்போர்ட் பண்ண போகிறோம். இங்கே பாருங்க, நான் டவுன்லோட் பண்ணுறேன். எந்த இடத்துல டவுன்லோட் பண்ணுறன்றது இப்போ இது கேட்கும். ஓகே, நான் டவுன்லோட்ஸ் அதுலேயே டவுன்லோட் பண்ணுறேன். டவுன்லோட்ஸ்லேயே டவுன்லோட்ஸ் ஃபோல்டர்லேயே டவுன்லோட் பண்ணுறேன் பாருங்கள். ஓகே, இப்போ இதில் போய்ட்டு இங்கே பாருங்கள் டவுன்லோட். ஓகே, அது டவுன்லோட் ஆயிடுச்சு. இப்போ நான் திரும்பவும் வந்து டவுன்லோட்ஸ் ஃபோல்டர் ஓப்பன் பண்ணுறேன். பாருங்கள், அந்த பைக்கை அந்த ஆர்ட் ஒர்க் வந்துருச்சு. பார்த்தீங்களா? நாங்கள் என்ன செஞ்சோமோ அந்த ஆர்ட் ஒர்க் அப்படியே டவுன்லோட் ஆகி வந்துருச்சு. இப்போ இதை நீங்கள் வந்து இன்ஸ்டாகிராமுக்கோ அல்லது வேறு யூடியூப் தம்ப்நெயிலாக இருக்கலாம், எதாக இருந்தாலும் நீங்கள் வந்து அது அதுக்குரிய இடத்துக்கு நீங்கள் அப்லோட் பண்ணி இதை யூஸ் பண்ணலாம். ஓகே, இது தான் நாங்கள் இன்றைக்கி பார்த்தது. அதாவது ஒரு இமேஜை அல்லது ஒரு ஆர்ட் ஒர்க்கை எப்படி ஒரு கிராஃபிக்ஸை கேன்வாவுக்கு கொண்டு வர்றது, அதே நேரத்தில் கேன்வாவில் செஞ்ச ஆர்ட் ஒர்க்கை ஆர்ட் ஒர்க்கை செஞ்சுட்டு எப்படி அதை எக்ஸ்போர்ட் பண்ணுறது, அதை டவுன்லோட் பண்ணுறதுன்றது தான் நாங்கள் வந்து பார்த்துருக்கிறோம். அடுத்த வீடியோவில் நாங்கள் வந்து மற்ற விஷயங்கள், அதாவது நான் சொன்ன மற்ற விஷயங்கள், ஃப்ரண்ட் எப்படி யூஸ் பண்ணுறது, Canvaல உள்ள ஃபோட்டோஸ் எப்படி யூஸ் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நாங்கள் தொடர்ச்சியாக பார்ப்போம். ஓகே, தொடர்ச்சியாக இணைஞ்சிருங்க. Pixel to Perfection சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நீங்கள் பார்த்து கொண்டு இருந்தால் தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவுகளை தாங்கன்னு கேட்டுக்கொள்கிறேன். அதே நேரத்தில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். யூடியூப் அல்காரிதத்தை வின் பண்ணுறதுக்கு எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கன்னு கேட்டுக்கொள்கிறேன். Thank you so much. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Good bye.